அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தீய நோக்கம் பாவமாம். ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அது தீய நோக்கத்தோடு செய்யக்கூடாது. எந்த நோக்கத்தோடு செய்கிறோம்? சிலர் பலருக்கு ஒரு உணவு கொடுப்பது, தானம் செய்வது நல்லது, இது நல்ல விஷயம்தான். ஆனால் சிலர் தீய எண்ணத்தோடு தானம் செய்வார்கள். தீய நோக்கம், அவர்களுடைய நோக்கம் தவறாய் இருக்கும். எப்படியாவது இந்த ஜனங்களை ஏமாற்ற வேண்டும், அவர்களை, அந்த ஏழைகளை ஏமாற்றவும் அல்லது அவர்களின் உழைப்பை பெறுவதற்காக ஏதாவது ஒரு கெட்ட நோக்கத்தோடு உணவு கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வது அல்லது வீண் புகழ்ச்சிக்காக கொண்டு போய் கொடுப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் இருப்பார்கள். உண்மையாய் மனதால் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய நோக்கம் தான தர்மம் செய்தாலும் நன்மைதான், நல்ல காரியம்தான். என்ன நோக்கத்தில் செய்கிறோம் என்பதையும் கர்த்தர் கவனிப்பார். நல்ல நோக்கத்தோடு செய்தால்தான் அதற்குரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தீய நோக்கத்தில் எதை செய்தாலும் அது பாவம்தான். பலருக்கு பணத்தை அள்ளி கொடுத்தால் கூட நம்முடைய நோக்கம் தவறாய் இருந்தால் அது பாவமாகும். கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து நம்மை நியாயம் தீர்ப்பார். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். பொல்லாத மனிதர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, பொல்லாத மனிதர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். பொல்லாத மனிதர்கள் வெளியில் பார்ப்பதற்கு அவர்கள் தீயவர்களாய் இருந்தாலும் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்வது போல, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடைவது போல நமக்கு தெரியும். பொருளாதாரத்தில் வளர்ந்திருப்பார்கள், பலவித புகழ்ச்சியிலும் வளர்ந்திருப்பார்கள், பலர் பாராட்ட வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை பார்த்தால் நமக்கு பொறாமையாக இருக்கும். நாம் நீதியின் பாதையில் நடந்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் அநியாயமாய் வாழ்ந்து மிக வேகமாக வாழ்க்கையில் முன்னேறி அதிக பணம், செல்வாக்கு, நற்பெயர் போன்ற காரியங்களை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து பொறாமைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களோடு சேர்ந்திருக்க விரும்பக்கூடாது, அவர்களைப் போல கற்றுக்கொள்ளவும் கூடாது. ஏன் அப்படி என்றால் அவர்கள் தீய பாதையில் செல்லுகிறார்கள். அவர்கள் முடிவு நலமானதாய் இருக்காது, அது தீமையில் போய் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களுடைய நினைவு கொடுமையை யோசிக்கும்.
கொடுமையை தான் யோசிக்கும். யாரை துன்பப்படுத்தலாம், யாரை அழிக்கலாம், எப்படிப்பட்ட காரியங்களை செய்யலாம் என்று கொடுமையை தான் யோசிக்கும். கொடுமைப்படுத்த யோசிப்பார்கள். எப்படி இவர்களை கொடுமைப்படுத்தலாம் என்று கொடுமையான காரியங்களை தான் யோசிக்கும். பிறருக்கு தீமை செய்வதையே விரும்பி அதையே நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேச்சு தீவினையாய் இருக்கும். அவர்கள் பேசும் பேச்சு தீவினையே இருக்கும். எப்படி தீங்கு செய்யலாம், யாரை துன்பப்படுத்தலாம், பிறரை துன்பப்படுத்தி நாம் சந்தோஷமாய் வாழலாம். அதாவது பிறரை துன்பப்படுத்தி அந்த துன்பத்தை பார்த்து அவர்கள் படும் வேதனையை பார்த்து இவர்கள் மகிழ்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இவர்கள். அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. வீடு ஞானத்தினால் கட்டப்பட்டு விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். அதாவது ஒரு வீடு கட்டும் பொழுது ஞானமாய் செயல்பட வேண்டும். அந்த வீட்டின் அளவு, பகுதிகள், அதனுடைய தோற்றம் போன்றவை மட்டும் அல்ல, அவைகள் ஞானத்தினால் நிர்ணயிக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் அந்த ஒரு கட்டிடத்தை, வீடு என்ற கட்டிடத்தை கட்டும் பொழுது அதனுடைய அமைப்பு முறைகள், அதனுடைய தோற்றம், அதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள், இதையெல்லாம் ஞானமாய் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதற்கு தேவையான பொருளாதாரத்திற்கும் நாம் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்து ஒரு வீடு கட்ட வேண்டும். விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். காலம் உணர்ந்து ஞானமாய் செய்து அதன் கால நேரங்கள் முக்கியம். வீடு கட்டும்போது இத்தனை காலம் தண்ணீர் நிறுத்த வேண்டும், இத்தனை காலம் தண்ணீர் ஊற்ற வேண்டும். விவேகம், காலத்தை அறிகிற அறிவும் தேவை. இப்படியாக ஒரு கட்டிடத்தை கட்டி முடிப்பார்கள். இதே பொருள்தான் இன்னொரு பரிமாணமும் இந்த வசனத்திற்கு உண்டு. ஒரு வீடு கட்டுவதற்கு ஞானமும் விவேகமும் முக்கியம். விவேகமாய் செயல்பட்டால்தான் அது நிலைநிறுத்தப்படும். சரியான அளவு முறைகள் போன்றவை இருக்க வேண்டும். எல்லைகளில் பாதுகாப்பு, கட்டிடத்தின் உறுதி தன்மை, இப்படி பல காரியங்களை கவனிக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் ஒரு குடும்பம் என்ற அமைப்பையும் இந்த வீடு குறிக்கிறது. சரி, குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்றால் அது ஞானத்தினால் கட்டப்பட வேண்டும். ஒரு திருமணம் தான் குடும்பத்தின் துவக்கம். ஒரு திருமணம் நடக்கிறது என்றால் ஞானமாய் செயல்பட்டு எந்த குடும்பத்தில் பெண் எடுக்கிறோம், எந்த குடும்பத்தில் பெண்ணை கொடுக்கிறோம் என்று யோசித்து முடிவு செய்து ஞானமாய் செயல்பட்டு நல்லபடியாக திருமணம் செய்ய வேண்டும். விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படும். விவேகமாய் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் ஒருவருக்கொருவர் புரிந்து உணர்ந்து ஞானமாய் இருக்கும் பொழுது மதியீனம் இருக்கக்கூடாது குடும்ப வாழ்க்கையில்.
ஞானமாய் ஒவ்வொருவரும் செயல்படும் பொழுது, நல்ல எண்ணத்தோடு செயல்படும் பொழுது, அன்போடு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் இருக்கும் பொழுது அது நல்லபடியாக நிலைநிறுத்தப்படும். அப்படி என்றால் ஞானம் எங்கே இருக்கும் என்றால், ஒரு வீடு கட்டுவது, கட்டிடம் கட்டுவது என்றாலும், ஒரு குடும்பம் கட்டப்படுவது என்றாலும், திருமண வாழ்க்கை ஏற்படுத்தப்படுவது என்றாலும் அங்கு ஞானம் தேவை. ஞானம் என்பது கர்த்தருடைய ஆவியானவரின் ஒன்று. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே சிறந்த வீடு கட்டப்படும், சிறந்த குடும்பம் கட்டப்படும். பரிசுத்த ஆவியானவர் இல்லாத இடம் அது சிதறிதான் போகும். அறிவினாலே அறைகளின் அருமையும் அதில் சகலவிதமான பொருள்களும் நிறைந்திருக்கும். அறிவாக செயல்பட்டு எந்த இடத்தில் எந்த பொருள்களை வைக்கலாம், என்னென்ன பொருள்களை வைக்க வேண்டும், அந்த பொருள்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்வதற்கு அறிவு தேவை. நல்ல அறிவாளியால் தான் அதை சரியாக அந்த தோற்றத்தை உருவாக்க முடியும். வீட்டின் அமைப்பு, ஒரு வீடு கட்டப்பட்டு அதில் வாழ வேண்டும் என்றால் அதனுடைய அறிவு, ஞானம், விவேகம் தேவை என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி எந்த அளவுக்கு அறிவாய், ஞானமாய், விவேகமாய் செயல்படுகிறோமோ அந்த அளவுக்கு அது சிறந்ததாய் இருக்கும். வாழ்க்கையில் எந்த காரியத்தை செய்தாலும் நல் யோசனையோடு யுத்தம் பண்ண வேண்டும். ஆலோசனைக்காரர் அதிகமாய் இருக்கும் பொழுது அது பிரயோஜனமாய் இருக்கும். பலருடைய ஆலோசனைகளை கேட்டு நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது எந்தவித போராட்டமாய் இருந்தாலும், ஏதாவது ஒரு போராட்டம், பிரச்சனைகள் என்றால் பலர் ஆலோசனைகளை கேட்டு செய்யும் பொழுது அது நல்ல ஆலோசனைகளை பலரது ஆலோசனைகளை கேட்டு செய்யும் பொழுது அது சிறந்ததாய் இருக்கும், நற்பலனை தரும். மூடனுக்கு ஞானம் எட்டாத உயரத்தில் இருக்கிறது. ஒரு முட்டாள் இருக்கிறான் என்றால் அவனுக்கு ஞானம் எட்டாது. எப்பொழுதும் எவ்வளவுதான் விளக்கி சொன்னாலும் அவனுக்கு புரியாது. முட்டாளுக்கு ஞானம் எட்டவே எட்டாது. அவன் நியாயஸ்தலத்தில் உட்கார மாட்டான். ஒரு முக்கியமான காரியங்கள் பேசும் இடத்தில், நியாயம் விசாரிப்பு நடக்கும் இடத்தில், ஒரு நீதி நியாயம் என்று பேச வந்தால் அந்த இடத்தில் அவனால் உட்கார முடியாது. மூடன் நியாயஸ்தலத்தில் வாயை திறக்க மாட்டான். நியாயம் விசாரிக்கும் இடத்தில், நீதி நியாயம் பேசும் இடத்தில் முட்டாளால் பேச முடியாது. அவன் வாய் திறவாமல் அமைதியாய் இருப்பான். அவனால் பேச முடியாது. தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான். எப்படி தீவினை செய்யலாம், எப்படி எந்த தீமை யாருக்கு செய்யலாம் என்று யோசித்து யோசித்து செய்கிறவன் இருப்பான். தீமை செய்வதையே நோக்கமாய் வைத்து கொண்டு திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுவார்கள். இப்படிப்பட்டவன் துஷ்டன் என்று சொல்லப்படுகிறான். துஷ்டன் யார், தீயவன் யார் என்றால் எப்பொழுதும் தீமை செய்வதற்கு யோசித்து செய்கிறவன் அவன்தான் கெட்டவன், தீயவன்.
துஷ்டன் என்று வேதம் சொல்லுகிறது. தீய நோக்கம் பாவமாம். ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அது தீய நோக்கத்தோடு செய்யக்கூடாது. எந்த நோக்கத்தோடு செய்கிறோம்? சிலர் பலருக்கு ஒரு உணவு கொடுப்பது, தானம் செய்வது நல்லது, இது நல்ல விஷயம்தான். ஆனால் சிலர் தீய எண்ணத்தோடு தானம் செய்வார்கள். தீய நோக்கம், அவர்களுடைய நோக்கம் தவறாயிருக்கும். எப்படியாவது இந்த ஜனங்களை ஏமாற்ற வேண்டும், அவர்களை, அந்த ஏழைகளை ஏமாற்றவும் அல்லது அவர்களின் உழைப்பை பெறுவதற்காக ஏதாவது ஒரு கெட்ட நோக்கத்தோடு உணவு கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வது அல்லது வீண் புகழ்ச்சிக்காக கொண்டு போய் கொடுப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் இருப்பார்கள். உண்மையாய் மனதால் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய நோக்கம் தான தர்மம் செய்தாலும் நன்மைதான், நல்ல காரியம்தான். என்ன நோக்கத்தில் செய்கிறோம் என்பதையும் கர்த்தர் கவனிப்பார். நல்ல நோக்கத்தோடு செய்தால்தான் அதற்குரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தீய நோக்கத்தில் எதை செய்தாலும் அது பாவம்தான். பலருக்கு பணத்தை அள்ளி கொடுத்தால் கூட நம்முடைய நோக்கம் தவறாய் இருந்தால் அது பாவமாகும். கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து நம்மை நியாயம் தீர்ப்பார். அதை புரிந்து கொண்டு உண்மையாய் இருப்போம். பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பானவன். பரியாசம் பண்ணுகிறவன், மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன் என்று நினைப்பவன் பரியாசக்காரன். பிறரை கேவலமாக, தன்னை காட்டிலும் இவன் சிறியவன், இவன் கேவலமானவன் என்று நினைக்கிறவன், பேசுகிறவன், செயல்படுகிறவன், இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட யாரா இருந்தாலும் அவர்கள் பரியாசக்காரர்கள். தன்னை உயர்ந்தவன் என்று நினைத்து மற்றவர்களை தாழ்ந்தவன் என்று நினைக்கிற எவனும் பரியாசக்காரன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பரியாசக்காரர்களாய் நாம் இருந்துவிடக் கூடாது. மனிதர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் மனிதர்களை, நமக்கு சமமானவர்களாகவே எல்லாரையும் நினைக்க வேண்டும். நாம் மனிதர், அதை போல அவர்களும் மனிதர்கள். நமக்கு இருக்கும் உணர்வுகள் தான் அவர்களுக்கு இருக்கிறது. நமக்கு எப்படி வலிக்குமோ அப்படிதான் அவர்களுக்கும் வலிக்கும். நமக்கு எப்படி சந்தோஷம் இருக்கிறதோ அப்படிதான் அவர்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். சக மனிதர்கள் அன்போடு பழக வேண்டுமே தவிர உயர்வு தாழ்வு பார்க்க கூடாது. பணத்தினாலோ பொருளினாலோ பேர் புகழினாலோ ஒருவர் உயர்ந்து விடுவதும் இல்லை, ஒருவர் தாழ்ந்து விடுவதும் இல்லை. நல்ல குணம்தான் முக்கியம். அதை புரிந்து கொண்டு எல்லோரும் சமமென்று பாவிக்க வேண்டும். பிறரை பரியாசம் செய்யக்கூடாது, தாழ்ந்தவர்களாய் எண்ணக்கூடாது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகியது. நமக்கு ஆபத்து நேரிடும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது. தைரியமாய் நாம் உறுதியுடன் இருக்க வேண்டும்.
எந்த நிலையில் இருந்தாலும், எவ்வித துன்பம் வந்தாலும், வலிகள், வேதனைகள், போராட்டங்கள் எது வந்தாலும் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், தைரியமாய் இருக்க வேண்டும், விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். நாம் மனம் சோர்ந்து போனால் நாம் பலவீனமாய் இருக்கிறோம் என்று பொருள். சரீர பலவீனம் ஒரு பெரிய விஷயம் அல்ல, அது நம்மை ஒன்றும் செய்யாது. கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் மனம் சோர்ந்து போகக்கூடாது. நம் மனம் பலவீனமாய் இருக்கக்கூடாது. அதையே நாம் கவனிக்க வேண்டும். மனம் எப்பொழுது பலமாய் இருக்கும் என்றால் கர்த்தரிடத்தில் நாம் விசுவாசமாய் இருக்கும் பொழுது. ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போனால் பலவீனம் என்று பொருள். எத்தனை ஆபத்து வந்தாலும் சோர்வடையாமல் தைரியமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் பலசாலிகள் என்று பொருள். பலசாலிகளாய் மாறுவோம். எத்தனை வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பயப்படவோ வேதனைப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. மரணத்திற்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ணப்பட போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. அதாவது மரணத்திற்கென்று வைக்கப்பட்டவர்கள், சாவுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், கொலைப்பட போகிறார்கள், கொல்லப்பட போகிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை விடுவிக்க கூடுமானால் நீ முயற்சி செய்து பார், அவர்களை காப்பாற்ற முயற்சி செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது என்ன, இது புரியவில்லை. மரணத்திற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள், அப்படியானால் யார்? இன்னும் ரட்சிக்கப்படாத, கர்த்தரை அறியாத மக்கள் மரணத்திற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை உண்ணப்பட போகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படாமல் மரித்து விட்டால் அவர்கள் நிலை என்ன? அவர்கள் கர்த்தரை அறியாமல் இறந்து விட்டால், கர்த்தரை அறிந்து கொள்ளும் முன்பே இறந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை பரலோகத்திற்கு செல்லாது, அவர்கள் உயிர் பரலோகத்திற்கு போகாது. அதை புரிந்து கொள்வோம். அக்னி கடலுக்கே அது நியமிக்கப்பட்டதா இருக்கிறது. அப்படி இருக்க நாம் என்ன செய்வோம்? அவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவி, உன்னால் முடிந்தவரை முயற்சி செய், அவர்களை காப்பாற்ற முயற்சி செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்பி நின்று ஊழியம் செய் என்று கர்த்தர் சொல்கிறார். பிறருக்கு கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய நாமத்தை புறஜாதியாருக்கு சொல், புறஜாதியார் மத்தியில் போய் ஊழியம் செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை ஆபத்து வந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ போய் எழும்பி நின்று ஊழியம் செய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நாம் சொன்னால், எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று நீ சொன்னால் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார் கர்த்தர் என்று சொல்லுகிறார், எச்சரிக்கிறார்.
உன் ஆத்துமாவை காக்கிறவர் அறியாரோ? உன் மனதை, உன் உயிரை, உன் ஆத்துமாவை காப்பாற்றி வைத்திருக்கிறவர், உன் இரத்தத்தில் உள்ள அணுக்களை காப்பாற்றுகிறவர், உன் டிஎன்ஏக்களை காப்பாற்றுகிறவர், உன் ஜீவனை உன் சரீரத்தில் வைத்திருக்கிறவர், அவருக்கு தெரியாதா உன் மனதில் என்ன இருக்கிறது என்று? உன்னை பாதுகாத்து வைத்திருப்பதே அவர்தான். அவரிடத்தில் எனக்கு தெரியாது என்று போய் சொல்லுகிறாயா? அப்படி நீ சொன்னால் அவர் மனுஷருக்கு அவனவனுக்கேற்ற அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தருகிறார். கர்த்தர் ஊழியம் செய் என்று சொல்லுகிறார். அதை செய்ய மன விருப்பம் இல்லாமல் நம் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று கர்த்தருக்கு தெரியாது என்று நினைக்க கூடாது. எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று தப்பித்துக் கொள்ள நினைக்காதே. அவனவன் கிரியைக்கு தக்க பலனை நான் தருவேன். நீ செய்யும் செயல்களுக்கு ஏற்ற பலன் உனக்கு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் மகனே, தேனை சாப்பிடு, அது உனக்கு நல்லது. தேன் நல்லது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேன் சாப்பிடுவது நமக்கு நல்லது. அந்த கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் மிகவும் நல்லது. அது சரீரத்திற்கு ஆரோக்கியத்தை தரும். அது உன் வாய்க்கு இனிப்பாய் இருக்கும், மிகவும் இன்பமாய் இருக்கும். தேன் சாப்பிடுவது எல்லோருக்கும் சந்தோஷம்தான், இனிப்பான பொருளாய் இருக்கிறது. அது போலதான் ஞானத்தை அறிந்து கொள்வது ஒரு மனுஷனுக்கு இன்பமாய் இருக்கிறது. தேனை சாப்பிடுவது எவ்வளவு இன்பமோ அது போல ஞானத்தை அறிந்து கொள்வதும் இன்பமாய் இருக்கிறது. அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டால் அது நமக்கு உதவி செய்யும், அது முடிவில் உதவும். நம் நம்பிக்கை வீண் போகாது. ஞானத்தை பெற்றுக்கொண்டு நாம் வாழும்போது, ஞானத்தை கற்றுக்கொண்டு நாம் வாழும்போது அது தேனை சாப்பிடுவது போல இன்பமாய் இருக்கும். நம் வாழ்க்கையின் முடிவில் அது உதவும், நமக்கு உதவி செய்யும். நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம், ஞானத்தை பெற்றிருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றிருக்கிறோம், நாம் ஞானமாய் செயல்படுகிறோம். நமக்கு நம்பிக்கையோடு இருப்போம், நமக்கு நன்மை நடக்கும் என்று நம் வாழ்க்கையின் முடிவில் நித்தியத்தில் சேரும் போது அதன் பலனை நாம் அனுபவித்து பார்ப்போம். தேனை சாப்பிடுவது போல நாம் இன்பமாய் இருப்போம். பரலோகத்தில் கர்த்தரை சேர்வோம். துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்தை நோக்கி பதிவிராதே. துஷ்டன் தீயவன் இருக்கிறான் என்றால் அவன் நீதிமான் இருக்கும் வீட்டை பார்த்து பதிவிருப்பானாம், எப்பொழுதும் காத்து கிடப்பானாம். நீதிமானை பார்க்க அவன் காத்து கிடப்பானாம், தீமை செய்வதற்கு. இந்த வீட்டிற்கு விரோதமாய் பதிவிருப்பானாம், காத்து கொண்டே இருப்பானாம், தங்கி இருப்பானாம் அந்த இடத்தில். அவன் தங்கும் இடத்தை நீதிமான் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமான் நீதியின் பாதையில் நடக்கிறான். சில நேரம் துன்பங்களில் ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டால், விழுந்து விட்டால், சில பாவங்கள், தவறான ஒரு காரியத்தை செய்து விட்டால் அவன் மிகப்பெரிய தண்டனைக்குள்ளாவான். ஆனாலும் அப்படியே விழுந்து போக மாட்டான், எழும்பி விடுவான். அதை விட்டு மனம் திரும்பி வந்து விடுவான். இது போல 7 தரம் விழுந்தாலும் அவன் எழுந்து விடுவான். ஏனென்றால் நீதிமான், அவன் நீதியின் மேல் பிரியமாய் இருக்கிறான். ஆனாலும் சோதனை காலத்தில் சில நேரங்களில் தவறலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் நீதியின் பாதையில் நடக்கிறோம், வாழ்கிறோம், மனம் திரும்பி ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் அடைந்து வருகிறோம். ஒரு சில நேரங்களில் நாம் தவறலாம், ஏதாவது தவறுகள் செய்து விடலாம். அதனால் நமக்கு நியாயத்தீர்ப்பு வரலாம். நாம் வலி வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்போம், துன்பத்தை அனுபவிப்போம். ஆனாலும் அப்படியே விழுந்து போக மாட்டோம். கர்த்தர் தூக்கி விடுவார். 7 முறை இப்படி நடந்தாலும் நாம் எழுந்து விடுவோம். ஏனென்றால் நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தும் போது நாம் எழும்பி விடுவோம். துன்மார்க்கரோ தீங்கிலே விழுந்து கிடப்பார்கள். துன்மார்க்கர் தீங்கில் விழுந்தால் அதில் அப்படியே மூழ்கி கிடப்பார்கள். அவர்கள் எழும்புவதில்லை. தீயவர்கள் எழும்புவதில்லை, அவர்களுக்கு மறுவாழ்வு கிடையாது. நீதிமான் துன்பத்தில் விழுந்தாலும் அவன் மீண்டு விடுவான். 7 தரம் விழுந்தாலும் மீண்டும் எழும்பி விடுவான். இது கர்த்தருடைய அளவற்ற கிருபை. அவர் தூக்கி எடுப்பார் நம்மை. உன் சத்துரு விழும்போது நீ சந்தோஷப்படாதே. உன் எதிரி இருக்கிறான், அவன் விழுந்து விட்டான், அவனை கர்த்தர் தண்டிக்கிறார், அதனால் அவன் துன்பத்தில் விழுகிறான் என்றால் அதை பார்த்து நாம் சந்தோஷப்படக்கூடாது. அவனுக்கு வந்ததா, அவன் இவ்வளவு தீங்கு எனக்கு செய்தான், இப்பொழுது அவனுக்கு தண்டனை வந்தது என்று நாம் மகிழக்கூடாது. அப்படி சந்தோஷப்படுவது கர்த்தருக்கு பிடிக்காது. அவன் தீங்கு செய்தான், அவனை கர்த்தர் அடிக்கிறார், நாம் பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. நாமும் பலமுறை தவறுகளை செய்திருக்கிறோம் அல்லவா? அதனால் அவர்களை பார்த்து நாம் சிரிக்க கூடாது, சந்தோஷப்படக்கூடாது. இடரும் பொழுது நம்முடைய இருதயம் களி கூறாதிருப்பதாக. அவன் இடரும் போது, அவன் துன்பத்தில் விழும்போது நாம் சந்தோஷப்பட்டு களி கூறக்கூடாது. விழுந்தாயா, உனக்கு வந்ததா என்று நினைக்க கூடாது. கர்த்தர் அதை பார்ப்பார். நாம் அப்படி நினைத்தால் கர்த்தர் அதை பார்ப்பார். அது அவருக்கு பொல்லாப்பாய் இருக்கும். நாம் அப்படி நினைத்தால் நாம் பாவம் செய்கிறோம். கர்த்தருடைய பார்வையில் அது பாவமாய் இருக்கிறது, பொல்லாப்பாய் இருக்கிறது. இவள் ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுகிறாள் என்று கர்த்தர் கோபப்படுவார். அப்படி கர்த்தர் கோபப்பட்டால் என்ன நடக்கும்? அந்த தீங்கை அவனிடத்திலிருந்து எடுத்து போடுவார். துன்மார்க்கனுடைய தண்டனை நீங்கி போகும். தேவையா நமக்கு? பிறர் துன்பப்படுவதை, நம் எதிரிகளை துன்பப்பட்டாலும் நாம் அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. எச்சரிப்பு அடைய வேண்டும். நாமும் தவறு செய்துவிடக்கூடாது எந்த நிலையிலும் அவர்களைப் போல என்று எச்சரிக்கை உணர்வுதான் வர வேண்டும். சந்தோஷப்படக்கூடாது. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் ஆகாதே. பொல்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை பார்த்து நாம் எரிச்சல் அடையக்கூடாது.
கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் அமைதியா இருக்க வேண்டும், சாந்தமா இருக்க வேண்டும். எரிச்சலுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவர்கள் அறிந்த வழி, அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர்கள் விருப்பத்தில் அவர்கள் வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதை பார்த்து நாம் எரிச்சல் அடைய நமக்கு உரிமை இல்லை, எரிச்சல் அடைய கூடாது. துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே. தீய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மேல் பொறாமைப்படாதே. தீயவர்களை பார்த்து எப்பொழுதும் எந்த காரணத்தினாலும் பொறாமைப்படக்கூடாது. அவர்கள் எப்படிப்பட்ட நல்வாழ்வு வாழ்ந்தாலும் சரி, அதை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. துன்மார்க்கனுக்கு நல் முடிவு இல்லை. அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதல்ல, அவர்கள் முடிவு எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். துன்மார்க்கருக்கு நல்ல முடிவே கிடையாது. அவர்கள் விளக்கு அணைந்து போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயம் அவர்களுடைய செயலுக்கேற்ற தண்டனை தருவார். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் சூரியன், நீதி தவறாமல் நியாயம் தீர்ப்பார். என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட. நாம் முதலில் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நீதி நியாயத்தை செய்ய வேண்டும். நம் தேசத்தை ஆளுகிற நம்முடைய ராஜாக்கள், அதிபதிகளுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கலகக்காரரோடே கலவாதே. கலகம் செய்கிற கூட்டத்தார் இருப்பார்கள் ஆனால் ராஜாக்களுக்கு விரோதமாய் கலகம் செய்வது, கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் செய்கிறது போன்ற காரியங்களை செய்வார்களானால் அவர்களோடு நாம் சேரக்கூடாது. எப்படிப்பட்ட கலகம் மூட்டுகிறவர்களோடும் சேரக்கூடாது. சடுதியில் அவர்களுடைய ஆபத்து நெருங்கும். இப்படிப்பட்டவர்கள் கலகக்காரர்களுக்கு சீக்கிரத்தில் முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கனுக்கும் கலகக்காரனுக்கும் பயங்கரமான முடிவு வரும். அவர்களுடைய சங்காரத்தை அறிந்தவன் யார் என்று கேட்கப்படுகிறது. அப்படி என்றால் சங்காரம் உண்டாகும், மிகப்பெரிய அழிவு உண்டாகும் துன்மார்க்கருக்கும் கலகம் மூட்டுகிறவர்களுக்கும். கர்த்தருக்கும் பயந்து நடக்க வேண்டும். நம்மை ஆளுகிற அதிபதிகள், அரசாங்க அதிகாரிகள், இவர்களுக்கும் நாம் பயந்து நடக்க வேண்டும். அப்படி இருந்து கலகக்காரரோடு சேரக்கூடாது. போராட்டங்கள், பிரச்சனைகள் இப்படியெல்லாம் ஏற்படுத்துகிறவர்களோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி நடந்தால் நம் வாழ்க்கை சுலபமாய் இருக்கும். வீணாக அரசாங்கத்தை எதிர்ப்பது, மற்றவர்களை எதிர்ப்பு, அதிகாரிகளை எதிர்ப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். இப்படியாக கர்த்தருடைய வாழ்க்கை முறைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்ற வழிகள் சொல்லப்படுகிறது. ஒரு தேசம் இருக்கிறது, அதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லும்போது கலகக்காரர்கள், போராட்டக்காரர்கள் இவர்களோடு கூட சேர்ந்து செயல்படக்கூடாது. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் பெற வேண்டும் என்றால் இப்படி இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்து காத்திருக்க வேண்டும். சில நேரங்களில் பொறுமையோடு துன்பமாய் இருந்தாலும் சகித்திருக்க வேண்டும். கலகம் செய்ய போகக்கூடாது, துன்மார்க்க வழியில் போகக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. இப்படியாக கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொண்டு வேதத்தை வாசித்து ஜெபித்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் விருப்பம் போல் நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை சமாதானமாயிருக்கும், சந்தோஷமாயிருக்கும். நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான வழிகள் தான் வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேத புத்தகம் நம் நன்மைக்கும் நம்மை காப்பாற்றவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை காப்பாற்றவோ கர்த்தருக்கு நன்மை செய்யவோ அல்ல என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை வாழ வைக்க, நம்மை மீட்டு கொள்ள, நம்மை பாதுகாக்க வேத வசனங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.